and he's the 2021 Blue Planet Prize Laureate. And ladies and gentlemen, Mr. Anurag Kumar Dasanayaka is now presenting the policy book to Professor Mohan Munasinghe. இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் என்று கூறும் மின்சார பொறியியலாளர் மின் பிறப்பாக்கிகள் ஏற்படாமை பொறியியலாளர்களின் பிரச்சனையா அது அவர்களின் பிரச்சனை இல்லை என்று நாம் கூறுகின்றோம் பிரச்சனையும் காணப்படுகின்றது மின்சார சபையில் தற்போது பணியாற்றும் அணைகளையும் நீக்கினால் ஆயிரம் ரூபாய் கட்டணத்தை எழுபது ரூபாவாக குறைக்க முடியும் அதானிக்கு நானூறு மெகாவோட் திட்டத்தை வழங்க உள்ளனர் ஒரு அலகை எட்டு தசம் இரண்டு தொடருக்கு அதனை வழங்க உள்ளனர்